అట్లే నన్ను చూడాలా? మీ సరోజక్కని మేము ఫోటో ఎత్తేదో సరోజక్క తెలిసి. ఇప్పుడు పారుங்க. ఈ పక్క, ఈ పక్క, ఈ పక్క. అది.
16 செஞ்சுன்னு வரோம் லலிதா அப்படின்ட்டு அவங்களுக்கு போஸ்டிங் மேடம் அவங்க வழங்குறாங்க.
இப்படி பாருங்க மேடம். ఈ పక్క, ఈ పక్క, ఈ పక్క. నన్ను చూడాలి. చెయ్యి సిక్కింది రాపా.
వచ్చిండారు కదా వీళ్ళు. மகிழா காங்கிரஸ் அவங்க பழைய ஆளுங்க நாங்கள் அவங்க கூட இருக்கிறோம். வெளியிலலாம் அவங்க கூட கஷ்டப்பட்டு இருந்தாலும் எங்களுக்கு நல்ல அன்பாவா இருக்கிற ஒன்றி. இருந்தாலும் இதுக்கு மேலே நாம 40க்கு நாம 40 நாம ஆயிடுச்சு. நானும் நாம தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ஆண்டவன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கட்டும். அது ஒரு 2-3 மாதம் அப்புறமா தான் நம்ம ராகுல்ஜி உட்கார போறாரு. அதை நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. நம்ம அனைவரும் நல்லா கஷ்டப்பட்டு காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி கட்சியில் அனைவரும் நல்லபடியாக ஒர்க் பண்ணியிருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு பிளாக்லேயும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அனைத்து தலைவர்களும் வர போகிறாங்க. இப்போ எம்பிங்க எல்லாருமே டெல்லியில் இருக்காங்க. அந்தந்த மாவட்டத்துலேயும் கண்டிப்பாக அந்தந்த பிளாக்ல நல்லபடியாக நம்மளுக்கு ஒர்க் கொடுப்பாங்க. நம்ம செய்கிறோம். காங்கிரஸ் பலமாக நம்ம அடுத்த வாட்டி 40 40 எப்படிக்கு ஜெயிச்சுமோ அதே மாதிரி ஜெயிக்கிற மாதிரி இந்த வாட்டி இருக்குது. எங்கள் மேடம்மா எங்களுக்கு அன்பு தலைவி கிடச்சிருக்காங்க. இனிமேல் நாங்கள் நல்லபடியாக வாழ்கிறோம், வாழ்ந்துட்டே போவோம். எங்களுக்கு அவங்க பேசுகிறாங்க.
இனிய மதிய வணக்கம், காலை வணக்கம். நான் வாங்க வாங்க. நான் இதே ஊர்ல பிறந்து இன்னைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் கிசான் பிரிவின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முதல் ஹிமாச்சல் பிரதேசம் வரை நம்முடைய லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயினுக்காக பல மாவட்டங்கள், பல ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்த்து எல்லா ஸ்டேட்ஸ்லையும் இது வரைக்கும் எனக்கு 17 எம்பி லோக்சபா இன்சார்ஜ் கொடுத்தாங்க. அதில் 13 எம்பி நான் ஜெயிக்க வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் 40க்கு 40மே நாம் தான் வின் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா மாநிலத்தின் ஆசன் பகுதி ஏஐசிசி அப்சர்வராக என்னை நியமித்தாங்க. அந்த மாவட்டத்தை நான் ஸ்ரேயஸ் பட்டேல் அவர் வின் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெல்லி, பஞ்சாப், சண்டிகர், ஹிமாச்சல் பிரதேஷ், ஆந்திரா, தெலுங்கானா என பல ஸ்டேட்ஸில் இன்சார்ஜாக இருந்தேன். நேற்று கூட நம்முடைய டெல்லியில் வந்துட்டு நம்முடைய ராகுல் காந்தி நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். பட் அவர் அவருடைய நம்முடைய சிபிபி சேர்பர்சன், நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராகிய அம்மா சோனியா காந்தி அம்மா எதிர்க்கட்சி தலைவராக நேற்று குழு தலைமை நியமிச்சிருக்காங்க. நான் இன்னைக்கு இதே ஊரில் பிறந்து இன்னைக்கு நேஷனல் லெவலில் போயிருக்கிற மாதிரி எல்லாருமே நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு போஸ்டிங் போகணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். அது மட்டும் தான். இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் மாநில அசினா மேடம் வந்திருக்காங்க, மகிளா காங்கிரஸ் என்றாலே இந்தியாவிலேயே தமிழ்நாடு மிக சிறந்த ஒரு செழிப்பாக போயிட்டு இருக்கு. இவர் மேடம் ஜஸ்ட் 2 மந்த்ஸாக இருக்கா மேடம். 2 மாசமா தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் செல்வ செழிப்போட போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய மாவட்ட தலைவி சரோஜாக்கா அவர் எதா இருந்தா கூட ஓப்பனா பேசுவாங்க, இப்படிதான் பண்ணும் இப்படிதான் பண்ணும். அவங்க இருக்கிறது மகிளா காங்கிரஸ், ஆனா எல்லா பிரிவுகளுக்கும் சொல்லுவாங்க இப்படி பண்ணா இப்படி பண்ணுவோன்னுட்டு. கோபிநாத் அண்ணனுக்காக நம்முடைய ஒசூர் மட்டும் இல்லாம கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபுல்லா போய் ஒர்க் பண்ண ஒரே ஆள் அக்கா பண்ணியிருக்காங்க. நம்முடைய பிளாக் பிரசிடென்ட் முன்சாமி ரெட்டி அண்ணா, நம்முடைய அசினா அக்கா மற்றும் நம்ம கட்சிக்காரங்க, இது நம்முடைய தளி ஒன்றிய செயலாளர் நம்முடைய இம்ரான் அண்ணா, அவங்க எல்லாருமே இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை நாம தமிழ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்ம கோபிநாத் அண்ணா தான் எம்பியா இருக்காங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவாங்க. காங்கிரஸை கொஞ்சம் வளருங்க, சரிங்களா? இதுவரைக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய
வணக்கம். நான் தமிழ்நாடு பொறுப்பேற்று இன்னும் 2 மாதங்கள் கூட முடியவில்லை. கிருஷ்ணகிரி எனக்கு மாமியார் வீடு. எனது கணவர் கிருஷ்ணகிரியில் 2014-இல் 11இல் அசம்பிளி தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏவிற்காக போட்டியிட்டார். கிருஷ்ணகிரி என்றாலே எனக்கு ஒரு அதிகமான ஒரு பற்று உண்டு. கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய மக்கள், இங்கு வாழக்கூடிய மக்கள், உங்களுடைய சூழல், முக்கியமாக தலையில் நான் வந்து கொண்டிருந்த போது உங்களுடைய இயற்கை சூழல் என்னை மிகவும் கவர்ந்தது. இன்று நம்மிடையே நம்முடைய பிளாக் பிரசிடென்ட் முனுசாமி அவர்கள் இருக்கிறார். எனது அன்பு சகோதரி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவி சரோஜா அம்மா இருக்கிறார்கள். நமது அன்பு சகோதரர் தம்பி எனக்கு பார்கவ் அவர்கள் இன்று கிசான் காங்கிரஸ், அதாவது விவசாய அணியின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்று விட்டு இன்று அவருடைய சொந்த மாவட்டத்தில் நான் செல்ல இருக்கிறேன் அக்கா. மேலும் நீங்களும் முதல் முறையாக பதவியேற்ற பிறகு நம் மாவட்டத்திற்கு வரவில்லை, வாருங்கள் என்று என்னை டெல்லியிலிருந்தே கூடவே அழைத்து வருகிறார். இல்லை என்றால் எனக்கு கிருஷ்ணகிரியில் சரோஜா அம்மா 20ஆம் தேதிக்கு மேலே ஒரு நாள் டேட் சொல்கிறேன்னு இருந்தாங்க. அன்னைக்கு தான் நாங்கள் ஜனநாயக கொண்டாட்டம் இந்த நிகழ்ச்சியை ஒசூரில் வைப்பதாக இருந்தோம். தம்பியின் வேண்டுகோளுக்கு இணங்க நான் சரோஜா அம்மாவிடம் நேற்று கூறிவிட்டு இன்று இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறேன். ஒரு இயக்கம் என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கம் தான். நீங்கள் எல்லாம் இங்கு நிறைய இளைஞர்களை பார்க்கிறேன். நான் இளைஞர் காங்கிரஸிலிருந்து படிப்படியாக இந்த அளவிற்கு வந்து உயர்ந்துள்ளேன். இளைஞர் காங்கிரஸில் நான் இருந்தபோது அப்போது ராகுல் காந்திஜி அவர்கள் தலைமை பொறுப்பில் இருந்தார். இளைஞர் காங்கிரஸோட அவர் இன்சார்ஜா இருந்தார். நீங்கெல்லாம் ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்கும், பார்த்திருப்பீங்க. Never ever you can rule over the people of Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அப்படி பேசுவார். அவருக்கு இப்ப மட்டும் இல்லை, ஆண்டாண்டு காலமாக அவருக்கு தமிழ்நாடு மேல ஒரு பற்றுண்டு, தமிழ்நாடு மேல ஒரு பற்று, ஒரு ஈர்ப்பு உண்டு. அவருடைய தந்தையை நம் மண்ணில் அவர் இழந்திருந்தாலும் அவருடைய தாய் ஒரு சில சமயம் தமிழ்நாட்டை பார்த்து அவர் ஒரு சில சமயம் அச்சப்பட்டிருந்தாலும், போது அவர் அச்சப்பட்டிருந்தாலும் தமிழர்கள் என்றால் நம் தமிழ்நாட்டின் மீது, திருக்குறள் மீது அவருக்கு அதிகப்படியான பற்று உண்டு. அவருடைய வீட்டில் நாம் போய் பார்த்தோம் என்றால் திருக்குறளில் இங்கிலீஷ் ஆக்கம் அவரிடம் எப்போதுமே இருக்கும். அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு சில புத்தகங்களில் திருக்குறள் எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்த காங்கிரஸில் இன்று தம்பி அவருக்கு ஒரு நல்ல ஒரு பதவி கிடைத்துள்ளது. இந்த பதவியை வைத்து கிருஷ்ணகிரியில் மக்களை இவர் அதிகப்படியாக சேர்க்க வேண்டும். கிருஷ்ணகிரியில் சரோஜாக்காவிற்கு உதவும்படியாக மகளிர் காங்கிரசிற்கும் வலு சேர்க்க வேண்டும். ஹசீனா அவர்கள் இங்கு இருக்கிறார். அவரை பற்றி பார்கவ் நிறைய கூறியுள்ளார். அவருடைய போட்டோவெல்லாம் நிறைய காண்பித்துள்ளார். அவருக்கு இந்த மாவட்டத்தில் ஒரு பெரிய ஈர்ப்பு உண்டு என்று சொல்லியிருக்கிறார். அந்த அம்மாவும் என்னுடைய நிறைய தரம் பேசியிருக்கிறார்கள். ஸோ நீங்க எல்லாருமே வந்து கட்சிக்கு எந்த அளவுக்கு பெண்களை கொண்டு வந்து சேர்த்த முடியுமோ அது மாதிரி சேருங்கள். விவசாயம் என்பது வந்து இந்த நாட்டோட முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பை நாம் வந்து உடைக்கின்றோம். முக்கியமாக பாஜகவில் மோடியோட ஆட்சியில இந்த முதுகெலும்பை வந்து உடைக்கிறாங்க. ஹரியானா, பஞ்சாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் வந்து அங்க போராட்டங்கள், பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த ஹரியானா பார்டர்ல இருந்து அவங்க டெல்லி உள்ள அந்த விவசாயிகள் வந்து உள்ள வந்துட முடியாது. அந்த அளவுக்கு கீழே வந்து ஆணி படுகைகள் எல்லாம் போட்டு அவங்கள வெளியவே வராத மாதிரி வந்து மோடி அரசு தடுத்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட மோடி அரசிற்கு தமிழகத்திலிருந்து ஒரு சரியான அடி, இது போல ஒரு அடி அவருக்கு கிடைத்திருக்குமா என்றால் அப்படி கிடைத்ததாக ஒரு சரித்திரமே இல்லை என்பதற்கு அளவுக்கு 40க்கும் 40 தமிழகத்தில் நாம் வென்றுள்ளோம். 40ம் நமதே, நாடும் நமதே என்ற கூற்றிற்கேற்ப இன்றும் நாடும் நமதுதான். அவர் ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்தால் கூட அவர் முதல் மாதிரி வந்து அவரால் செயல்பட முடியாத ஒரு முதுகெலும்பு உடைந்த ஒரு பிரதமராக தான் அவர் இருப்பார். ஜனநாயகத்தை அவர் ஒட்டுமொத்தமாக மதிப்பதே இல்லை. தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் சார்பாக ஜனநாயக கொண்டாட்டம் என்று நாங்கள் ஒரு கொண்டாட்டத்தை தமிழகம் முழுவதும் வந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பாஜகவின் சர்வாதிகார மன்னராட்சியை உடைத்த ஜனநாயக கொண்டாட்டம். இந்த இந்திய தேசத்தின் முதுகெலும்பான ஜனநாயகத்தை, பாபா சாஹேப் அம்பேத்கரின் ஜனநாயகத்தை, RSS ஜனநாயகத்தை வைத்து பாஜக என்றெல்லாம் ஒடுக்க நினைக்கிறதோ அன்றெல்லாம் காங்கிரஸ் அங்கு வந்து குரல் கொடுக்கும். அன்பு தலைவர் ராகுல் காந்தி தரையில் இறங்கி தெருவோரத்தில் இருந்து பாராளுமன்றம் வரைக்கும் இதற்காக குரல் கொடுத்து விட்டார். பாரத் ஜோடோ யாத்ராவில் 6000 கிலோமீட்டர், 4000க்கு மேற்பட்ட கிலோமீட்டர், அதுக்கப்புறம் நியாய யாத்ராவில் 6000 கிலோமீட்டர் என்று கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டர் இந்த நாட்டோட லென்த் அண்ட் பிரெத்தை அளந்துள்ளார். மக்களிடம் மக்களாக ஒன்றாக கலந்து, சகோதரிகளோடும் சகோதரிகளாக கலந்து, மணிப்பூரில் சகோதரிகள் அவரை கட்டி அணைத்து தங்களுடைய குறைகளை கூறக்கூடிய அளவுக்கு ஒரு வருங்கால பாரத பிரதமர் இருக்க முடியும் என்றால் அது ராகுல் காந்திஜி அவர்களால் மட்டும்தான் முடியும். யாரேனும் இப்ப இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போய் இப்படி கட்டி அணைத்து தங்களுடைய குறைகளை கூறுகிறார்களா என்றால் இல்லை. அவர் அதற்கு வழியே கொடுப்பதில்லை. பிறகு டெலிபிராம்டர், பிரதமர் காதில் டெலிபிராம்டர் இல்லாமல் அவரால் பேசவே முடியாது. இந்த 10 ஆண்டு காலத்தில் இந்திய ஜனநாயகத்தின் 4வது தூணான ஜேர்னலிசம் எனப்படக்கூடிய பத்திரிகையாளர் சுதந்திரத்தை அவர் ஒடுக்கியுள்ளார். இந்த 10 ஆண்டு காலத்தில் 4 முறைதான் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியுள்ளார். அதுவும் அவர் இங்கே, பத்திரிகையாளர்கள் அங்கே என்ற போக்கில் தான் அவர் நடத்தியுள்ளார். எந்தெந்த பத்திரிகையாளர்கள் குரலை உயர்த்தி கேட்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பிய வரலாறும் உண்டு. இந்திய அரசியல் வரலாற்றில் நாம் காணக்கூடாத அளவுக்கு அவர் முதல்வர்கள் மேல் தவறான புகாரை செலுத்தி அவர்களை ஜெயிலில் அடைத்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியின் முதல்வர், ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்டின் முதல்வர், இவர்களெல்லாம் ஜெயிலில் இருந்தாலும் ஒரு பெரும் வெற்றி, மாபெரும் வெற்றி இந்திய கூட்டணிக்கு கிடைத்துள்ளது. என்டிஏ கூட்டணிக்கு கிடைத்த ஓட் ஷேர் இந்தியா முழுக்க 43.4% என்றால் இந்தியா கூட்டணிக்கு இந்தியா முழுக்க கிடைத்த ஓட்டுகள் 41.2%. ஜஸ்ட் மார்ஜினல் ஓட், ஒரு 2% ஓட்டை வைத்து அவர்கள் இன்று ஆட்சி அமைக்கிறார்கள். அதுவும் நிதிஷுடன் சேர்ந்து, அதுவும் சந்திரபாபுடன் நாயுடு அவர்களுடன் சேர்ந்து இந்த கூட்டணி எந்த அளவுக்கு பலமாக இருக்கும் என்பதை இனி நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அயோத்தி அயோத்தி என்று நான் இந்தியாவில் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையும் வேலை செய்துள்ளேன், கட்சி பணி செய்துள்ளேன். அதையும் தாண்டி அந்தமான் லட்சத்தீவிலும் கட்சி பணி செய்துள்ளேன். எங்குமே நான் இதை கண்டிருக்கவில்லை. அயோத்தியாவில் ராமர் கோவில் திறந்த போது பெரிய பெரிய கட் அவுட்டுகள், அதில் மோடி அவர்கள் இவ்வளவு பெரிய உயரம், ராம்லல்லா அப்படின்னு படக்கூடிய ராம் அவர்கள் இவ்வளவு சிறியது. அங்கே அயோத்தியில் நிறுவப்பட்ட ராமர் சிறு குழந்தைதான். ஆனாலும் மோடி அவர்கள் முன்னே செல்வாராம், கையை பிடித்து ராமரை அவர் கூட்டி செல்வாராம். அப்படிப்பட்ட அயோத்தியை இவருக்கு ஓட்டளிக்கவில்லை. அயோத்தியில் பாஜக படுதோல்வி அடைந்துள்ளது என்பது பெரிய அசிங்கம் பாஜகவிற்கு. ஏனால் அவங்க அந்த மேனிஃபெஸ்டோல கொடுத்ததே வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். அப்ப 2 கோடி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு அவங்க ப்ராமிஸ் பண்ணாங்க. அப்ப 10 ஆண்டு காலத்துல 20 கோடி வேலை வாய்ப்பு எங்கே? இந்த நாட்டின் இளைஞர்களாக நீங்கள் ஏமாற்றப்பட்டுள்ளீர்கள். இந்த நாட்டின் பெண்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளோம். நம்ம வீட்டுல கணவர் சம்பாதிச்சு கொண்டு வர காசெல்லாம் விலைவாசி உயர்வுல நம்ம வஞ்சிக்கப்பட்டுள்ளோம். இந்த நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழகத்தில் எந்த அளவுக்கு எழுச்சி உள்ளதோ இனி வரும் காலங்களில், இனி வரும் ஆண்டுகளில் மத்தியிலும் அது போன்ற ஒரு எழுச்சி ஏற்படும், பெரும் மலர்ச்சி ஏற்படும் அப்படின்ட்டு நாம் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்ப்போம். வருங்காலத்தில் ராகுல் காந்திஜி அவர்கள் நமது பிரதமராக ஆவார். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா அலையன்ஸ் கூட்டணி, திமுக தலைமையில் காங்கிரஸ் கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. தமிழக மக்களுக்கு பெரும் நன்றி. நேற்று டெல்லியில் CWC meeting, அதாவது காங்கிரஸ் காரியக்குழுவில் அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் மீண்டும் CPP-யாக, காங்கிரஸ் பார்லிமெண்டரி பிரசிடென்ட்டாக அவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று நாட்டில் பாஜகவை முற்றிலுமாக மக்கள் ஒதுக்கியுள்ளார்கள், நிராகரித்துள்ளார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் காங்கிரஸ் முக்த் பாரத் அப்படி என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்களோ பாஜக முக்த் தென்னிந்தியா என்று முதலில் பாஜகவை தென்னிந்தியாவிலிருந்து ஒழித்து கட்டினார்கள். இப்போது இந்தியா முழுக்க இது போன்றவே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக அவர்கள் பெரிதும் நம்பியிருந்த UP, அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து அவர்களுக்கு இந்த சரியான அடி கிடைத்திருக்கிறது என்பதுதான் மிகவும் பெருமைப்படக்கூடிய விஷயம். முக்கியமாக வட இந்தியாவில் வட இந்தியர்கள் அவர்களை நிராகரித்துள்ளார்கள், அயோத்தி அவர்களை நிராகரித்துள்ளது. இதற்கு என்ன காரணம் என்றால் அவர்களுடைய தொடர்ச்சியான சிறுபான்மையினர் எதிர்ப்பு, அவர்களுடைய தொடர்ச்சியான பட்டியலினத்தவர்களின் எதிர்ப்பு, அவர்களின் தொடர்ச்சியான பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கடுமையான விஷயங்களிலும் பெண்கள் கேவலப்படுத்தப்பட்ட போதும், பெண்கள் கற்பழிக்கப்பட்ட போதும் பெண்களுக்கான ஒரு குரலாக என்றுமே பாஜக ஒலிக்கவில்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. மாண்புமிகு பாரத பிரதமர் என்று கூறக்கூடிய நமது மாண்புமிகு பாரத பிரதமர் தன்னுடைய மாண்பையெல்லாம் இழந்து பிதற்றிக் கொண்டிருந்தார். போன அரசியல் களங்களில் நீங்கள் அதை பார்த்தே இருப்பீர்கள். முக்கியமாக மணிப்பூரில் பெண்கள் துயிலுரித்து நடு ரோட்டில் ஆடையின்றி அவர்கள் நடத்தப்பட்ட போது, அவர்கள் கற்பழிக்கப்பட்ட போது கூட பாரத பிரதமர் அங்கு செல்லவில்லை. அவர்களிடம் அவர்கள் குறையும் கேட்கவில்லை, அவர்களுக்கு குறை இழைத்தவர்களும் தண்டிக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சன உண்மை. இது போலவே சாக்ஷி மல்லிக், நமது நாட்டிற்கு ஒலிம்பிக் பதாகைகள் வாங்கி கொடுத்த நம்மளுடைய தங்க மங்கைகள் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்று நாம் பார்த்தோம். நமது அண்டை மாநிலமான ஒரு சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கர்நாடகாவில் ஹசன் தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினரான பிரஜ்வல் ரேவண்ணா அவர்கள் அந்த கொடூரனை, காம கொடூரன் எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 3000 வீடியோக்கள் அளவுக்கு பெண்களை சிதைத்து எடுத்திருந்த அந்த காம கொடூரனுக்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்தார். ஆனால் மக்கள் அவனை நிராகரித்துள்ளார்கள். அங்கு காங்கிரஸ் உடைய எங்களுடைய கேண்டிடேட் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளார். இது போன்ற ஒரு சூழலை இந்தியா முழுக்க நிலவுகிறது. அவர்கள் ஒன்றும் ஒரு பெரிய ஓட்டு வித்தியாசத்தில் அவர்கள் வெற்றி பெற்று விடவில்லை. வெறும் 2% வாக்கு வித்தியாசத்தில் தான் அவர்களின் கூட்டணி, NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரும் பலம் கிடைத்துள்ளது, மக்களின் பலம் கிடைத்துள்ளது, ஜனநாயகத்திற்கு இது கிடைத்த மிக பெரும் வெற்றி. இனி வரும் காலங்களில் காங்கிரஸ் மேலும் மக்களுடைய நம்பிக்கையை எடுக்கும் வகையில், நம் மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை பெருக்கும் வகையில் நாங்கள் பெருகெடுத்து எங்களால் முடிந்த மக்கள் சேவையில் நாங்கள் ஈடுபடுவோம். எந்த ஒரு காலகட்டங்களில் காங்கிரஸ் மட்டுமே மக்களுக்கு ஒரு நல்ல செயல்களை செய்து வந்துள்ளது. நாட்டிற்காக நாங்கள் சேர்த்து வைத்த வளங்கள், இந்த இந்திய திருநாட்டிற்காக நாங்கள் சேர்த்து வைத்த வளங்கள், எய்ம்ஸ் ஆகட்டும், ஏர் இந்தியா ஆகட்டும், LIC ஆகட்டும், இதையெல்லாம் வித்து தின்னவர்கள் பாஜக. ஆனால் நாங்கள் இன்று ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு எதிர்க்கட்சியாக அமர்ந்துள்ளோம். மக்கள் கொடுத்த தீர்ப்பின் பிரகாரம் நாங்கள் சக்தி வாய்ந்த எதிர்க்கட்சியாக பாராளுமன்றத்தில் மீண்டும் மீண்டும் எங்களின் இளம் தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் தலைமையில் எங்கள் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் பார்கவ் என்னும் நான் 3 மாதங்களுக்கு முன்பு OBC பிரிவின் மாநில பொதுச் செயலாளராக இருந்தேன். அதற்கு பிறகு நம்முடைய லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயின் மூலமாக நம்முடைய பாரத் ஜோடோ யாத்ரா, நியாய் யாத்ரா ஆகிய இரு பிரிவுகளுக்கும் நேஷனல் கோஆர்டினேட்டராக பரிந்துரை செய்துள்ளார். அதற்கு பிறகு நம்முடைய லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயினுக்காக கர்நாடக மாநிலத்தின் ஹாசன், தும்கூர், சிக்மங்களூர், உடுப்பி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கு AICC OBC பிரிவின் அப்சர்வராக பரிந்துரை செய்தார். அதற்கு பிறகு நான் மூன்று மாவட்டங்களிலும் கடினமாக உழைத்தேன். ஆனால் பல இன்னல்களுக்கு பிறகு ஹாசனில் பல 20 வருடங்களாக பாஜக, JDS ஆட்சி செய்யும் ஹாசன் பகுதியை இந்த வருடம் நாங்கள் காங்கிரஸ் படிச்சிருக்கிறோம். அது எனக்கு மிகவும் மிகவும் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் தமிழக முதல் ஹிமாச்சல் வரை 13 ஸ்டேட்ஸ் எலெக்ஷன் கேம்பெயினுக்காக நான் ஒர்க் பண்ணேன். நம்முடைய உத்தரப்பிரதேஷ் ஆகிய ராய்பரேலி, நம்முடைய தலைவர், செல்லத் தலைவராகிய ராகுல் காந்தி ஆகிய அவர் லோக்சபா அவருடைய கான்ஸ்டிடியூன்சியில் ஒர்க் பண்ணேன், அவர் வின் பண்ண செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் எனக்காக இன்று நான் லோக்சபா எலெக்ஷனுக்காக இன்னல்களுக்கு பல வெற்றி பெறுவதற்காக நம்முடைய நேஷனல் லீடர்ஸ் எல்லாம் நான் எனக்காக கொடுத்த நம்முடைய கிசான் பிரிவின் நேஷனல் கோஆர்டினேட்டராக பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதற்கு நான் கடினமாக உழைப்பேன். அவங்க கொடுத்துருக்கிற வாய்ப்பை நான் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு அந்த நம்ம டெல்லியில் எனக்கு யாரும் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவங்க நம்முடைய மேடம், நம்முடைய மாநில தலைவி மேடம் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்ன வேணும் நீ பண்ணு, உனக்காக நாங்கள் குரல் கொடுப்போம்னுட்டு நம்முடைய மாவட்ட தலைவி மேடம் இப்போ சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அதே மாதிரி
ஏன்னா முக்கியமா அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட தொகுதியில அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை தோற்கடிக்கிறதுக்கு இவங்களுடைய டீம் ரொம்ப கடுமையா வேலை செஞ்சாங்க.
ஹாசன் மாவட்டத்துடைய அப்சர்வர் நான் தான் இருந்தேன்.
ஹாசன் மாவட்டத்துல.
அதற்காக நான் உழைச்சதுக்கு எனக்கு கடவுள் கொடுத்த ஒரே வெற்றி அந்த ஹாசன் வெற்றி தான். அதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அண்ணா நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அவருக்காக உழைச்சி நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய அக்கா இருக்காங்க, நம்ம மகிளா காங்கிரஸ் பிரசிடென்ட் அக்கா, அவங்க கூட சேர்ந்து நல்லா ஒர்க் பண்ணி தமிழ்நாட்டிலேயே கிருஷ்ணகிரி மாவட்டத்தை வெற்றி மாவட்டமாக நாம் கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட நம்முடைய கிருஷ்ணகிரியில் ஆறு தொகுதிகளிலும் காங்கிரஸ் வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் இப்போ டிஎம்கே கூட்டணியோடு இணைந்து தமிழ்நாடு 234 தொகுதிகளிலும் டிஎம்கே காங்கிரஸ் வெற்றி பெறும். இதுவரைக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். ஐந்து எழுத்தில் வணக்கம், மூன்று எழுத்தில் நன்றி. வாழ்க காங்கிரஸ், வளர்க காங்கிரஸ். ஜெய்ஹிந்த்.